அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்துறை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகள் எல்லாவற்றிலையுமே டிஎன்பிஎஸ்சினுடைய குரூப் 2 மெயின்ஸுக்கு தேவைப்படுற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இப்போ குரூப் 2 மெயின்ஸில் நமக்கு தமிழ் சொசைட்டி அண்ட் கல்ச்சரில் என்னென்ன விஷயங்கள்லாம் தேவை அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஸோ அப்படி இந்த பதிவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டினுடைய சிம்பிள்ஸ் என்னென்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய ஹிஸ்ட்ரி அப்படின்ற டாப்பிக்கில் மாடர்ன் மேப் ஆஃப் தமிழ்நாடு, இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய மேப், அப்போது நார்த்தன் பார்டர் எது, சவுத் பார்டர் எது அப்படின்றது நமக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நம்ம பார்க்க போகிற லீடர்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஏனென்றால் ரெண்டு முக்கியமான லீடர்ஸ் பற்றி பார்க்குறோம். இதில் முதல்ல இருக்கக்கூடிய லீடரு வட தமிழகம். இன்றைக்கி நம்ம பார்டர் மார்க் பண்ணுறோம் இல்லையா, இப்படி வட தமிழகத்தோட பார்டரை நம்ம வரைகிறதுக்கு ஹெல்ப் பண்ணவர். அப்போ வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளை ஆந்திராவில் சேர்க்கிற விடாமல் தமிழ்நாடோட சேர்க்கறதுக்கு பாடுபட்டவர். இன்னொருத்தர் தென் தமிழகத்தினுடைய பகுதிகள், குறிப்பாக இன்றைய குமரி மாவட்டம்லாம் பக்கத்தில் இருக்கிற கேரளாவோடு சேராமல் நம்ம தமிழ்நாட்டில் சேர்றதுக்கு போராட்டம்லாம் பண்ணி உதவியவர் அப்படின்னே சொல்லலாம். இந்த இரண்டு நபர்கள். இது போக மதுரை பகுதியில் காந்தியத்தை ஆதரித்து காந்தி மியூசியம் இன்னைக்கு மதுரையில் இருக்குன்னா அது காரணம் இவர் தான். இன்ட்ரோலாம் பயங்கரமாக கொடுத்துட்டேன் இல்லையா? எஸ். ஸோ இந்த ஒரு மூன்று முக்கியமான லீடர்ஸ் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்றைய பதிவிற்கே போகலாம். அப்படி முதல்ல நான் சொன்ன மாதிரி வட தமிழகத்தினுடைய பகுதி நம்மள்கிட்ட வருவதற்கு காரணம் ம.பொ.சி அவர்கள். மா போ சிவஞானம் அப்படின்ற பெயரை கொண்டவர் தான் நம்முடைய ம.பொ.சி. தமிழரசு கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ம.பொ.சி அவர்கள் தொடங்குகிறார். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி. 1946ஆம் ஆண்டு இந்த கட்சி தொடங்கப்படுகிறது. அப்போ என்ன ஆகுது சார் அப்படின்னா, 1953 பொட்டி ஸ்ரீராமுலு அப்படிங்கிறவர் எங்களுக்கு தனி ஆந்திரா வேணுன்றார். எங்களுக்கா? அப்போ அவர் யார் சார்? மெட்ராஸ் மாகாணம் அப்படின்றத எடுத்துக்கிட்டோன்னா இங்கே தமிழ் பேசுபவர்கள் இருக்கிறாங்க, தெலுங்கு பேசுகிறவங்க இருக்கிறாங்க, மலையாளம் பேசுகிறவங்க இருக்கிறாங்க, கன்னடம் பேசுகிறவங்க இருக்கிறாங்க. அப்படி இவங்க எல்லாருமே இருக்கிறப்ப தெலுங்கு பேசுபவர்கள் அது ஓரளவு கணிசமான அளவு மெஜாரிட்டியாக இருக்கிற மாதிரி தெரியுது. அப்போது பொட்டி ஸ்ரீராமுலு என்ன சொல்கிறாருன்னா, தெலுங்கு பேசக்கூடிய எங்களுக்கு தனி ஆந்திரா வேண்டும், நாங்கள் மெட்ராஸ் மாகாணத்தோடு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். அப்போ இதனால என்ன ஆகுதுன்னா தனி ஆந்திரா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிரிக்கிறப்ப ஆந்திராவுக்கு தலைநகர் வேணுமே, என்ன பண்ணுறது?
மெட்ராஸ், இன்றைய நம்முடைய சென்னை, இந்த சென்னையில் மட்டும் 38% தெலுங்கு பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அதனால நீங்கள் ஆந்திராவின் தலைநகராக மெட்ராஸ் அறிவிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் இந்த ம.பொ.சி அவர்கள் ஒரு இயக்கத்தை உருவாக்குறார். சரிங்களா? எஸ். என்ன சார் ஒரு இயக்கம் ப்ளஸ் இன்னொரு விஷயத்தை சொல்றார், தலை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம். அப்போ தலையை கொடுத்தாவது தலைநகரை காப்போம் அப்படின்னு சொல்லி தலைநகரை காப்பதற்காக பல்வேறு போராட்டங்களை ம.பொ.சி அவர்கள் சார்ந்த தமிழரசு கழகம் செய்கிறது. எக்கச்சக்கமாக போராட்டம்லாம் பயங்கரமாக பண்ணுறாங்க. ஏன் சார் இவ்வளோ போராட்டம்? இந்த போராட்டம் பண்ணல அப்படின்னா தனி ஆந்திரா வேணும்னு கேட்டாங்க இல்லையா, அவங்க கோரிக்கையை ஏற்று அரசாங்கம் ஆந்திராவின் தலைநகராக மெட்ராஸை அறிவித்திருக்கும். ஸோ அதனால தான் அவர் என்ன பண்ணிடுறாரு, தலை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். சரி சார், மெட்ராஸ் எங்களுக்கு தான், மெட்ராஸ் மனதே அப்படின்றாங்க. அது இனியா மெட்ராஸ் மனதே அப்படிங்கிறது மெட்ராஸ் எங்களுக்கு தான் அப்படின்ற ஒரு கோரிக்கையை அங்கே தெலுங்கு பேசக்கூடிய ஆந்திராக்காரங்க முன் வைக்கிறாங்க. அதுக்கு பதிலுக்கு ம.பொ.சியும் அதே இயக்கத்தை எதிர்த்து மெட்ராஸ் எமதே அப்படின்னு சொல்லி இவர் தமிழ்நாட்டிலையும் போராட்டம் செய்கிறார். அப்போது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு சூழல் இருக்குது. இன்னைக்குன்னா அவங்க 1953 ஆந்திராவை பிரிக்கிறப்ப, ஸோ இப்போ ஆந்திரா அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆந்திரா பார்டர் எல்லாமே, இப்போ இந்த பக்கம் இருக்கக்கூடிய திருத்தணி கோவிலாக இருக்கட்டும், திருத்தணி பகுதிகள், இது எல்லாமே ஆந்திராவில் அவங்க கிளைம் பண்ணுறாங்க எங்களுக்கு வேணும்னு. அப்போ ம.பொ.சி திருத்தணி பகுதிகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய அரக்கோணம் தாண்டி இருக்க திருத்தணி பகுதி, இது எல்லாத்தையுமே ம.பொ.சி அவர்கள் என்ன செய்கிறார் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போது இந்த ம.பொ.சி இல்லை என்றால் இன்னைக்கு நமக்கு வட தமிழகமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வட தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகள், குறிப்பாக இன்றைக்கி நம்ம திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் சொல்கிறோம் இல்லையா, அதான் அப்படி எடுத்தோன்னா மொதல் டிஸ்ட்ரிக்ட், அதுக்கு அடுத்து தான் சென்னை மாவட்டமே வருது. இந்த திருவள்ளூர் மாவட்டம் அப்படின்றதே இல்லாமல் போயிருந்திருக்கும், அதான் ஆந்திராவில் இருந்திருக்கும். ம.பொ.சியின் உதவியால் தான் அது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. சரி சார், அப்போ ம.பொ.சி முக்கியமானவர். வேற ம.பொ.சி அவர்களை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருக்கணுமா? வேறு ஏதாவது சிறப்பு இருக்கா? இருக்குது. 1986ஆம் ஆண்டு அது வரைக்குமே தமிழ்நாட்டில் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, அதாவது சட்ட மேலவை அப்படின்னு சொல்கிறோம். இந்த சட்ட மேலவை அப்படின்றது தமிழ்நாட்டில் இருந்தப்ப அந்த சட்ட மேலவையினுடைய கடைசி தலைவராக இருந்தவர் யாருன்னா ம.பொ.சி அவர்கள்தான். ஏன் சார் இப்போ சட்ட மேலவை கிடையாதா? ஆமாம், இப்போ சட்ட மேலவை கிடையாது. அதை நவம்பர் 1, 1986 சட்ட மேலவை தமிழ்நாட்டிலிருந்து நீக்கப்படுவதாக அன்றைய முதல்வர் அறிவிச்சிடுறாரு. இப்போ சட்ட மேலவை நீக்கியாச்சு. ஒரு அரசாங்கம், அதான் குறிப்பாக மாநில அரசாங்கம் நினைத்தால் சட்ட மேலவையை இப்படிலாம் நீக்கிட முடியுமா? கிடையாது.
ஆர்டிக்கல் 169 அப்படின்னு சொல்கிறோம். தமிழ் அழகா சரத்து எண் 169 பாராளுமன்றத்திற்கு ஒரு பவரை கொடுக்குது. என்ன அப்படின்னா, பாராளுமன்றம் நினைத்தால் எந்த ஒரு மாநிலத்திலும் சட்ட மேலவையை உருவாக்கலாம். இல்லையா, பாராளுமன்றம் நினைத்தால் எந்த ஒரு மாநிலத்திலும் சட்ட மேலவையை கலைக்கலாம். ஆனால் அந்த பாராளுமன்றம் நினைக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாநில சட்டமன்றம் ஒன்று ரெக்வஸ்ட் பண்ணணும், எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்கணும். இல்லைனா எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்கணும். 1986ஆம் ஆண்டு அன்றைய தமிழக முதல்வர், அவர் தான் அப்போ ஆளுங்கட்சி, அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, எங்களுக்கு சட்ட மேலவை வேண்டாம், இதை நீக்கிருங்கன்னு சொல்லி கடிதம் எழுதி பாராளுமன்றத்துக்கு அனுப்புகிறாங்க. பாராளுமன்றமும் அதை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டினுடைய சட்ட மேலவையை நீக்கிவிடுகிறது. சரிங்களா? இதுதான் வரலாறு. அப்போ சட்ட மேலவையை நீக்கினதுக்கு அப்புறம் என்ன சார் ஆகுது? ஒன்றும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் சட்டமன்றம் மட்டும்தான் இருக்குது, சட்ட மேலவைன்றது நம்மள்கிட்ட கிடையாது. அப்போ தமிழ்நாட்டின் சட்ட மேலவையின் கடைசி தலைவர் யாரு? மபொசி தான். சரிங்களா? வேற மாப்போசியினுடைய சிறப்புகளாக என்ன சொல்லலாம்? மெட்ராஸ் கார்பரேஷனுடைய சிம்பலை சொல்லலாம். இன்னைக்கு நம்ம பெருசாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா, Greater Chennai Corporation. Ripon building போனால் இங்கே ஒரு பெரிய சிம்பல் வச்சுருப்பாங்க, பெருநகர சென்னை மாநகராட்சி அப்படின்னு. இந்த சென்னை மாநகராட்சி சிம்பல் அப்படின்றதை உருவாக்கியவர் யார் அப்படின்னா மபொசி அவர்கள் தான். சரிங்களா? எஸ். அப்போது இந்த சென்னை சிம்பலில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, ஒரு இதுக்கு முன்பாக பிரிட்டிஷ் பீரியடில் ஒரு கடல் இருக்கிற மாதிரி இருந்தது, அதில் ஒரு போட்டு, 3 சிங்கங்கள், 2 மீன், இப்படி தான் இருந்தது. இப்போ கடற்கரை ஓகே, 2 மீன்களும் ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது, 3 சிங்கம் இருந்திருக்குது, ஒரு படகு இருந்திருக்கு. அப்போ இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறோம். அப்போ இதை மாற்றணும்னு முடிவு பண்ணுறப்ப மபொசி அவர்கள் தான், இப்போ இது மாற்றதெல்லாம் பிரச்சனை இல்லை, அப்போ மெட்ராஸ் கார்பரேஷன் சிம்பிளுக்கு நீங்கள் இந்த சேர சோழ பாண்டியர்கள்னு சங்க காலத்தில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய சிம்பிள்ஸ்லாம் சேர்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாரு. அப்போ ஐடியா கொடுத்து மாப்போசியினுடைய அறிவுரையை கேட்டு அன்றைய தமிழக அரசு என்ன பண்ணிடுறாங்கன்னா, சேரர்களுடைய லட்சணையான வில் அம்பு அப்படின்றத எடுத்துக்கிறாங்க, பாண்டியர்களின் லட்சணையான இரட்டை மீன்களை எடுத்துக்கிறாங்க, சோழர்களின் லட்சணையான புலியையும் எடுத்துக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு மெட்ராஸ் கார்பரேஷன், இன்னைக்கு மெட்ராஸ் கார்பரேஷனே இல்லை சொல்லப்போனால் இல்லைங்களா, கிரேட்டர் சென்னை கார்பரேஷன். இந்த கிரேட்டர் சென்னை கார்பரேஷனை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த சிம்பலில் வில் மற்றும் அம்பு இருக்கும், புலி இருக்கும், இரட்டை மீன்கள் இருக்கும். அப்போ இதெல்லாம் எதை குறிக்கிறது? சங்க காலத்தில் தமிழகத்தை ஆட்சி செய்த மூவேந்தர்களினுடைய லட்சணைகளை குறிக்கிறது.
அப்போ சென்னை சிட்டிக்குரிய சிம்பலை உருவாக்கியவரும் மபொசி தான். பாருங்க, 3 சிறப்புகளை பார்த்துட்டோம். சரி சார், நான்காவது சிறப்புன்னு ஏதாவது இருக்கா? ஏன்னா நீங்கள் எண்ணி சொல்கிறீங்களே, மூணாவதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்போ நாலாவது வேறு இருக்கோ? இருக்கு. இலக்கிய பங்களிப்பு அப்படின்ற விஷயத்தையும் பார்க்க போகிறோம். சரி சார், அப்படி என்ன சார்? இந்த சிலப்பதிகாரம் அப்படின்னு ஒரு புக் இருக்குது, நமக்கு நன்றாகவே தெரிஞ்சிருக்கும், பொது தமிழில் சூப்பராக படிச்சிருப்போம். ஐம்பெரும் காப்பியங்களில் முதல் காப்பியம், இல்லைன்னா தமிழ் மொழியினுடைய முதல் காப்பியம் அப்படின்னே நம்ம சொல்லக்கூடியது சிலப்பதிகாரம். 2ஆம் நூற்றாண்டிலேயே சேர மன்னரின் வம்சத்தை சார்ந்த இளங்கோவடிகள் எழுதியது தான் அந்த சிலப்பதிகாரம். சரிங்களா? அப்போ சிலப்பதிகாரம் கதைகள்லாம் நமக்கு தெரியும். இந்த சிலப்பதிகாரம் கதையை இளங்கோவடிகள்கிட்ட போய் மணிமேகலை இயற்றிய சீத்தலை சாத்தனா சொல்றாரு. சொல்லிட்டு அடிகள் நீரே அருள்க அப்படின்றாரு. உடனே இதை கேட்டுட்டு இளங்கோவடிகளும் கதை எழுதினதாக நம்ம ஒரு கதை, அது அவர் தான் அதுக்கப்புறம் எழுதினதாக நம்ம ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சரி, இந்த சிலப்பதிகாரத்தில் தமிழர்கள் பற்றியும் தமிழர் வாழ்வியல் முறை பற்றியும் தமிழர் நிலம் பற்றியும் தமிழர் இசை பற்றியும் பல்வேறு இன்ஃபர்மேஷன் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ சிலப்பதிகாரத்தை படித்து பார்த்துட்டு தன்னுடைய வாழ்நாள் முழுமைக்கும் சிலப்பதிகாரத்தின் கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அந்த காலத்திலே எத்தனை இசைக்கருவிகள் நம்ம வச்சுருக்கோம் பாருங்க. அந்த காலகட்டத்திலேயே எத்தனை இசை பற்றின குறிப்புகள் இருக்குது. அன்றைய காலகட்டத்தில் நம்ம அரசர்களுடைய ஆட்சி எப்படி இருந்தது, அன்றைய காலகட்டத்தில் நம்முடைய வணிகம் எப்படி இருந்தது அப்படின்னு அந்த சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அப்படியே கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்றதை தன்னுடைய வாழ்நாள் லட்சியமாக வச்சிருக்கிறாரு மபொசி அவர்கள். ஸோ இப்போ இந்த சிலப்பதிகாரம் என்ன இவ்வளோ தூரம் பேசப்படுகிறது, சிலப்பதிகாரம் பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு உட்படுத்தப்படுகிறது அப்படின்னா இது இவை அனைத்திற்கும் விதை போட்டவர் யார்? மபொசி. அதனால தான் இந்த மாப்போசியை நாம் ஒரு சிறப்பு பட்டத்தோடு அழைப்போம். என்ன அப்படின்னா சிலம்பு செல்வர் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் சிலம்பு செல்வர்? இந்த சிலம்பை ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுமைக்கும் நடத்தி நிறைய மாநாடு நடத்துகிறார், சிலப்பதிகார மாநாடு. அப்போது அதை நீட்சியாக என்ன பண்ணுறாருன்னா 1950ஆம் ஆண்டில் சிலப்பதிகார விழான்னு ஒரு விழாவை நடத்துகிறார். ஆனால் சிலப்பதிகாரத்திலேயே இந்திர விழான்ற ஒரு விழாவை பற்றி தான் பேசியிருப்பாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, சிலப்பதிகாரத்துக்கே ஒரு விழா எடுத்து சிறப்பிக்கிறார். எப்படியாவது கொண்டு போய் மக்கள்கிட்ட சிலப்பதிகாரத்தை சேர்த்துடணும் அப்படின்னு பார்க்குறாரு. ஸோ இப்போ நாலாவது முடிஞ்சிருச்சா? எஸ், இவை அனைத்துமே மபொசி அவர்களை பற்றி கண்டிப்பாக நமக்கு தெரிந்திருக்க வேண்டிய விஷயங்கள்.
சரி சார், மபொசி சிறப்பு செய்கிற மாதிரி ஏதாவது அவார்ட் கிடைச்சிருக்குதா? ஆமாங்க, 1966ஆம் ஆண்டு வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படின்ற வள்ளலாருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி எழுதப்பட்ட புத்தகத்திற்காக சாகித்ய அகாடமி விருது வழங்கப்படுகிறது. அப்போ வருஷமும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்ஜெக்டிவ் டைப்பில் எழுதுகிறோம் இல்லையா, குரூப் 2Aல அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஆப்ஷன்ஸ் பார்த்தா ஆன்சர் வந்துடும். ஆனால் டெஸ்கிரிப்டிவில் குரூப் 2 மெயின்ஸ் எழுதுகிறோம் இல்லையா, நமக்கு என்ன பிரச்சனை? டேட்டாஸை நிறையா கொடுக்கணும். அப்போ என்ன அவார்டு வாங்கியிருக்காரு? சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கியிருக்காரு. அப்படியே முடிச்சிடக்கூடாது, ஏன்னா எல்லாருமே அப்படியே முடிச்சிருவாங்க. நாம் எக்ஸ்ட்ரா என்ன சொல்லணும்? எந்த வருஷன்றதை சொல்லணும். அதோட நிறுத்தணுமா? கண்டிப்பாக கிடையாது. எந்த புக்குக்காகன்றதை சொல்லணும். சரிங்களா? அப்போ வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படின்ற புத்தகத்திற்காக 1966 இவருக்கு தமிழ் மொழிக்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்படுகிறது. அந்த வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு எதோடு தொடர்புடையது? வள்ளலாரின் வாழ்க்கையோடு தொடர்புடையது. 1972ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கம் பத்மஸ்ரீ விருதை மபொசி அவர்களுக்கு வழங்குகிறது. எதுக்கு பத்மஸ்ரீ கொடுக்குறாங்க? இலக்கியம் மற்றும் கல்வி அப்படின்ற கேட்டகரியில் மபொசிக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்படுகிறது. ஸோ இப்போ பாருங்கள், இன்னைக்கு வட தமிழகம், குறிப்பாக இந்த திருவள்ளூர், திருத்தணி, ஏன் நம்முடைய தலைநகரான நம்ம சென்னையே நம்மளோடு இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் மபொசி அவர்கள் தான். அப்போ மபொசி அவர்களை பற்றி என்ன கேட்டாலும் நமக்கு சொல்ல தெரிஞ்சிருச்சு. ஒருவேளை நமக்கு மபொசியை பற்றி டைரெக்டாக கேட்டாலே சொல்லிடலாம். இல்லை அப்படின்னா நம்ம சிலபஸில் கொடுத்த மாதிரி மாடர்ன் ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ்நாடு, அப்போ தமிழ்நாட்டினுடைய மேப், தமிழ்நாட்டினுடைய சிம்பிள்ஸ் அப்படின்னு கேட்டாலும் இதை நம்ம சொல்ல முடியும். சரி சார், வட தமிழகத்தை பார்த்தாச்சுல, இப்போ தென் தமிழகத்தை பார்க்கலாமா? பார்க்கலாம். அப்போ தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய குமரி, இப்போ குமரிக்கே ஒரு சிறப்பு இருக்குது. என்ன சிறப்பு இருக்குது குமரிக்கு? ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரே ஊரில் போய் நான் சன்ரைஸையும் பார்க்கணுங்க, சன்செட்டையும் பார்க்கணும். அதாவது சூரியன் உதயமாவதையும் நான் பார்க்க வேண்டும், சூரியன் அஸ்தமிப்பதையும் நான் பார்க்க வேண்டும். அப்படின்னா அது இந்தியாவிலேயே இந்த ஒரு ஊரில் மட்டும்தான் பார்க்க முடியும். எந்த ஊர் அது? கன்னியாகுமரி இல்லைங்களா? ஈஸ்ட் கோஸ்ட், வெஸ்ட் கோஸ்ட் இது ரெண்டும் சேரக்கூடிய இடம், அதாவது முக்கடல் சங்கமிக்கும் இடம் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் கன்னியாகுமரி. அந்த கன்னியாகுமரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் மார்ஷல் நேசமணி அவர்கள். ஸோ மார்ஷல் நேசமணி அவர்களை பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம்.
சரி சார், மார்ஷல் நேசமணி ஏன் சார் கேரளா நம்மள்ட்ட இருந்து பிரிகிறது? 1956ஆம் ஆண்டு, சரிங்களா, ஃபசல் அலி கமிஷன் அப்படின்னு ஒரு கமிஷன், அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் என்ன சார்? மாநில மறுசீரமைப்பு சட்டம். இந்த மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கலான்னு முடிவு பண்ணுது இந்திய அரசாங்கம். சரி, பிரிக்க வேண்டியதானே? மெட்ராஸில் தெலுங்கு பேசுகிறவங்களாம் இருந்தாங்க, கன்னடம் பேசுகிறவங்க இருந்தாங்க, மலையாளம் பேசுகிறவங்களாம் இருந்தாங்கன்னு பார்த்தோம்ல. இப்போ தெலுங்கு பேசுகிறவங்களாம் பிரிஞ்சு 1953 ஆந்திரான்னு போயிட்டாங்களா? இப்போ மலையாளம் பேசுபவர்களுக்கெல்லாம் தனி மாநிலம் அப்படின்னு சொல்லி கேரளாவை உருவாக்குறோம். அப்போ கன்னடம் பேசுகிறவங்களுக்கெல்லாம் தனி மாநிலம்னு கர்நாடகாவை உருவாக்குறோம். அப்படி இருக்கிறப்ப இப்போ கேரளா தமிழ்நாடு ரெண்டு ஸ்டேட் ஆயிடுச்சுல, அதுக்கு பார்டர் மார்க் பண்ணணும் இல்லையா? அப்படி இருக்கிறதுனால ஒரு 4 தாலுகாக்களை திருவிதாங்கூர் கிளைம் பண்ணி இது கேரளாவில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த 4 தாலுகாக்களையும் இருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள் தான். அப்போ தமிழ் மொழி பேசுபவர்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி திருவிதாங்கூர்கிட்ட இருந்த 4 தாலுகாக்களை தமிழ்நாடுக்கு கொண்டு வந்து சேர்த்தவர் மார்ஷல் நேசமணி. அப்போது இந்த கன்னியாகுமரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது காரணமே இவர் தான். அதனால தான் மார்ஷல் நேசமணியை நாம் குமரி தந்தை, அதாவது ஆங்கிலத்தில் அழகா ஃபாதர் ஆஃப் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மார்ஷல் நேசமணியுடைய வாழ்க்கை வரலாறை ஜெயமோகன் அப்படிங்கிறவர் வணங்கான் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் கதையாக எழுதுகிறார். சரி சார், இந்த மார்ஷல் நேசமணி வேற ஏதாவது செஞ்சிருக்கிறாரா? 1942ஆம் ஆண்டு குவிட் இந்தியா மூமெண்ட், அதாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தமிழ்நாட்டில் ரொம்ப பரவலாகவே வெற்றி அடைந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மெட்ராஸாக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், இந்த 2 ஊர்களும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க இல்லைங்களா? ஆமாம், திருச்சியில் கமலா ராமசாமி என்ற பெண்ணின் அந்த பெண்ணை தொடர்ந்து எக்கச்சக்கமாக கல்லூரி மாணவிகள்லாம் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. மெட்ராஸில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் பயின்ற மாணவ மாணவிகள் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போராட்டத்தில் முழு மூச்சாக வந்து இறங்குனாங்க. ஆனால் சைலண்டாக நாகர்கோவிலில் படித்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், கல்லூரி மாணவ மாணவிகள், இவங்களும் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை சூப்பராக நடத்தியிருக்காங்க. ரோட்டில் வந்து போராடுறாங்க. இதுக்கெல்லாம் பின்புலமாக இருந்து அவர்களை ஆதரித்து அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர் தான் மார்ஷல் நேசமணி. அப்போ பாருங்க, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நாகர்கோவிலில் நடைபெறுவதற்கும் இவர் காரணம்.
இப்போ நாகர்கோயிலில் செல்வாக்கான நபர் தான் இல்லைங்களா? ஸோ இந்த செல்வாக்கை பயன்படுத்தி 1951ஆம் ஆண்டு, குறிப்பாக நம்ம சுதந்திரம் வாங்கி நம்ம குடியரசுன்னு அறிவிச்சதுக்கப்புறம் முதல் தேர்தல் நடக்குதுங்க, இந்த ஃபஸ்ட் ஜெனரல் எலெக்ஷன்ஸ். அந்த எலெக்ஷனில் நாகர்கோவில் தொகுதியிலிருந்து லோக்சபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் மார்ஷல் நேசமணி. 1955 மற்றும் 56ஆம் வருடம், அந்த குறிப்பிட்ட வருடத்தில் திருவிதாங்கூர் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கிறார். இப்போ ஒரு தலைவராக இருந்ததுனால தான் அந்த 4 தாலுகாக்கள் தமிழ்நாடு வருவதற்கு ரொம்பவே உறுதுணையாக இருந்தது. யோசிச்சு பாருங்க. அப்போ இவர்கிட்ட கண்டிப்பாக அரசாங்கம் ஒப்பீனியன் கேட்கும் இல்லையா? இவர் சொல்லுகிறார், இந்த 4 தாலுகாக்களும் தமிழ்நாட்டோடு இணைய வேண்டும், ஏன்னா தமிழர்கள் தான் இங்கே இருக்காங்க அப்படின்னு. சரி, வேற என்ன விஷயம் சார் அவரை பற்றி கண்டிப்பாக நமக்கு தெரியணும்? ஜென்மி சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன? எஸ், ஜென்மி சிஸ்டம் வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ வட இந்தியாவில் நம்ம ஜமீன்தாரி அப்படின்னு சொல்கிறோம்ல, வட தமிழகத்தில் மிராஸ்தாரி அப்படின்னு சொல்கிறோம். அதே தான் தென் தமிழகத்தில் ஜென்மி முறை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையா ஜென்மி முறை? வேற ஒன்றுமே இல்லைங்க. ஜமீன்தாரி சிஸ்டம் நம்ம படித்தோம் இல்லையா, சமீன்தாரி மிராஸ்தாரி அப்படின்னு, அதே தான். அப்போது இந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய நிலங்களை ஜென்மிக்கள் புடுங்கி வச்சுக்குவாங்க. அப்போது ஒரு 100 ஏக்கர் 200 ஏக்கர் மொத்தமாக அந்த ஜென்மிக்கள் தான் வச்சுருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மக்களை நீ போய் வேலை பாரு அப்படின்னு கூலிக்கு ஆட்களாக மக்களை அடிமைப்படுத்தி வேலை வாங்குவாங்க. அதில் வரக்கூடிய லாபத்தை இவங்க எடுத்துக்கிட்டு இவங்க அரசாங்கத்துக்கு வரி கட்டுவாங்க. அப்போ பிரிட்டிஷ் அரசாங்கமும் ஓகே நமக்கு தான் வருமானம் வருதே, இதில் போய் நாம் என்னத்துக்கு தலையிட அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. இதுதான் இந்த ஜென்மி முறை. இந்த ஜென்மி முறை எதிர்த்து போராடியவர் மார்ஷல் நேசமணி. அங்கே இருக்க ஒடுக்கப்பட்ட மக்களை ரொம்பவே இழிவுபடுத்துகிறாங்க சார். அப்போ ஒடுக்கப்பட்ட மக்களை இழிவுபடுத்துறதுனால அவங்க எல்லாருக்கும் குரல் கொடுத்தவர் தான் மார்ஷல் நேசமணி. சரிங்களா? ஸோ இப்போ இது எல்லாமே மார்ஷல் நேசமணி அவர்களை பற்றி கண்டிப்பாக நமக்கு தெரிந்திருக்க வேண்டிய விஷயங்கள். அடுத்ததாக அப்போ 2 பேர் பார்த்துட்டோம், வட தமிழகம் பார்த்தாச்சு, தென் தமிழகம் பார்த்தாச்சு. அப்போ இடையில இருக்கக்கூடிய யாராவது பார்க்கணும் இல்லையா, பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது NMR Subbaraman. யாருங்க இந்த NMR Subbaraman? Madurai தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக 1962 முதல் 67 வரை இருந்தவர் தான் இந்த NMR Subbaraman. இவரை மதுரை மக்கள் சூப்பரா மதுரை காந்தி அப்படின்னு அழைக்கிறாங்க. ஏன் சார் இவரை மதுரை காந்தின்னு சொல்றாங்க? காரணம் என்ன? இவர் மிகப்பெரிய காந்தியவாதி. பொதுவாகவே நம்ம NMR சுப்பாராமனையும் ஜார்ஜ் ஜோசஃபையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவோம். ஏன் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம்? ஏன்னா NMR சுப்பாராமனும் காந்தியவாதி, இந்த பக்கம் ஜார்ஜ் ஜோசஃபும் காந்தியவாதி, அதனால கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். ரெண்டு பேருக்கும் சிறப்பு பேர் வேற இருக்குதுங்க. இவரும் மதுரை, அவரும் மதுரை இல்லைங்களா? ஆமாம். இந்த ஜார்ஜ் ஜோசஃபை ரோசாப்பு துரை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் NMR சுப்பாராமனை மதுரை காந்தி அப்படின்னு சொல்கிறோம்.
சரி, NMR சுப்பாராமனுடைய பங்களிப்பு என்னன்னு பார்ப்போமா? ஓகே, ரொம்பவே இளமையான வயதிலேயே காங்கிரஸில் இணைந்து இந்திய தேசிய இயக்கம் இதெல்லாத்துலேயுமே பாடுபட்டு உழைத்து பல்வேறு முறை சிறைச்சாலைக்கு சென்றவர் தான் NMR Subbaraman. சரிங்களா? மகாத்மா காந்தி அவர்கள் மதுரைக்கு வரப்பெல்லாம் NMR சுப்பாராமனுடைய வீட்டில் தான் தங்குறாங்க. ஹரிஜன் சேவா சங் அப்படிங்கிறதை காந்தி அவர்கள் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக உருவாக்குறார். அப்போ காந்தி ஹரிஜன் வார்த்தையை சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, ஹரிஜன்னா கடவுளின் குழந்தைகள்னு அர்த்தம்ன்றார். இந்த ஹரிஜன் சேவா சங்கை மதுரையில் உருவாக்கி அதை ஆர்கனைஸ் பண்ணது யாருன்னா NMR Subbaraman. ஏன் இந்த ஹரிஜன சேவா சங் வருது? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சரிசமமான சமூக நீதி கிடைக்க வேண்டும், தீண்டாமை ஒழிக்க வேண்டும், அதுக்கு தான் வருது சார். சரிங்களா? எஸ். வேற என்ன சார் இவரை பற்றி தெரிய வேண்டும்? இவரின் மிக முக்கியமான சாதனை என்ன? பூதான் மூமெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பூமிதான இயக்கம். இந்த பூமிதான இயக்கத்தில் பங்கெடுத்து தன்னுடைய 100 ஏக்கர் நிலத்தை ஏழை மக்களுக்கு பிரித்து கொடுக்குறாருங்க. பாருங்க, அன்றைய காலகட்டத்திலேயே. சரிங்களா? இந்த பூமிதான இயக்கத்தில் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன்ற தம்பதிகளை நம்ம பெருசாக பேசுவோம். ஏன்னா அவங்களும் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு அப்படின்னு. அதே மாதிரி மதுரை நகரில் தனக்கு இருந்த 100 ஏக்கர் நிலத்தையும் கொடுத்தவர் தான் இந்த NMR Subbaraman. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே காந்திக்கு மியூசியம் முதன் முதலில் அமைத்த ஊர் மதுரை தான். இன்றைக்கும் காந்தி மியூசியம்னு கேட்டால் மதுரைன்னு தான் சொல்லுவோம். இந்த காந்தி மியூசியம் கட்ட வேண்டும் அப்படின்னு காந்தியின் மறைவிற்கு அப்புறம் தன் சொந்த நிலத்தையே கொடுத்து இங்கே காந்தி மியூசியம் கட்டுங்க அப்படின்னு சொன்னவர் NMR Subbaraman. இப்போ NMR சுப்பாராமனுடைய சாதனைகளை இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறோம். இன்னொன்றும் அவருடைய மிக முக்கியமான சாதனை என்ன அப்படின்னா, NMR Subbaraman இவரோடு இணைந்து வைத்தியநாத ஐயர் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கோவில் உள்நுழைவு போராட்டம்னு ஒன்று நடத்துகிறாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டது தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் உள்நுழைவு போராட்டம். இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் உள்நுழைவு போராட்டத்துக்கு தலைமையேற்று நடத்தியவர் வைத்தியநாதராக இருந்தாலும் கூட அந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு நிறைய நபர்கள் காரணம். அதில் ஒருவர் தான் முத்துராமலிங்க தேவர், அதில் ஒருவர் தான் ஜார்ஜ் ஜோசப், அதில் ஒருவர் தான் NMR Subbaraman. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் உள்நுழைவு போராட்டத்துக்கு காரணமானவர்கள் அப்படின்னா இந்த 3 நபர்களும், இதை தலைமையேற்று நடத்தியவர் யாருன்னா வைத்தியநாதர். ஸோ இப்போ அதிலையும் பங்கெடுத்திருக்கிறார். ஸோ இப்போ இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த NMR சுப்பராமனுக்கு அரசு ஏதாவது செய்யணும் இல்லையா? 2006ஆம் ஆண்டு அவருடைய 100வது பிறந்த நாள் அன்று இந்திய அரசாங்கம் NMR Subbaraman நினைவாக ஒரு அஞ்சல் தலை ஒன்றை வெளியிடுகிறது, ஸ்டாம்ப் வெளியிடுறாங்க. சரிங்களா? அதே மாதிரி 2007ஆம் ஆண்டு ஒரு பெண்கள் கல்லூரியை NMR Subbaraman கல்லூரி அப்படின்னு சொல்லி அரசாங்கம் உருவாக்குகிறது.
ஸோ இப்போ இந்த 3 லீடர்ஸுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான லீடர்ஸ். ஏன்னா இதில் 2 பேர் இன்றைக்கி தமிழ்நாடு மேப் நம்மள்கிட்ட இருக்குதுன்னா அதுக்கு காரணமே இந்த 2 நபர்கள் தான் இல்லைங்களா? ஸோ இவங்க எல்லாரையும் பற்றியும் கண்டிப்பாக நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். பொதுவாகவே நமக்கு ஒரு டவுட் இருக்கும், சார் இந்த லீடர்ஸ்லாம் புக்கில் இல்லை, நம்ம படிக்கிறோம், ஓகே, அப்போ இன்னும் எத்தனை லீடர்ஸ் தான் நம்ம படிக்கிறது? ப்ரிலிம்ஸ்க்காவது பரவாயில்ல சார், ஆனால் மெயின்ஸுக்கு நிறையா லீடர்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கே, என்ன தான் சார் பண்ணுறது? சிம்பிள். தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொன்றும் சொக்கத்தங்க மாதிரி தான். அப்போ நிறையா தலைவர்கள் இருக்கிறாங்க. அத்தனை தலைவர்களையும் நம்மளால் படிக்க முடியுமா? வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ற மாதிரி தான். கண்டிப்பாக படிக்க முடியாது. அப்போ என்ன தான் செய்கிறது சார்? கரண்ட் அஃபேர்ஸில் எந்தெந்த தலைவர்களை பற்றியெல்லாம் வந்திருக்கோ அவங்க எல்லாத்தையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். கரண்ட் அஃபேர்ஸில் எப்படி சார் வருவாங்க? அவங்க தான் இறந்துருப்பாங்கல்ல, அவங்க தான் எந்த காலமும் செஞ்சதில்ல. எஸ், அவங்களுடைய 100வது பிறந்த நாளாக இருக்கலாம், இல்லை அவங்க உருவாக்கிய இயக்கத்தினுடைய 50வது விழாவாக இருக்கலாம், வெள்ளி விழா, இல்லை கோல்டன் ஜூப்ளி, டைமண்ட் ஜூப்ளி, பொன் விழா, வைர விழா, இப்படியாக தான் வந்திருக்கலாம். இல்லை தமிழ்நாடு அரசு அவங்களுடைய நினைவை போற்றுவதற்காக ஏதாவது மணிமண்டபம் கட்டியிருக்கலாம், அவங்க பேரில் ஒரு கல்லூரியை உருவாக்கலாம், லைப்ரரி உருவாக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை தமிழ்நாடு அரசு செய்யும் இல்லையா? அப்போ செய்கிறப்ப அவங்க கரண்ட் அஃபேர்ஸில் வருவாங்க. அப்போ கரண்ட் அஃபேர்ஸில் அந்த பர்சன் வந்திருக்காங்கன்னா அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஏன் தமிழ்நாடு அரசு இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி படித்தால்தான் நமக்கு முக்கியமான லீடர்ஸ் எல்லாத்தையும் கவர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு தமிழ்நாட்டிலிருந்து தமிழகம் உருவாவதற்கு காரணமான தலைவர்கள் அப்படின்னு எடுத்தோம்னா எக்கச்சக்கமான நபர்கள் வருவாங்க. அப்போ அத்தனை பேரையும் படித்து வச்சுக்கிட்டா நமக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆனால் பிரச்சனை என்னென்னா எக்ஸாமில் எழுதுகிறப்ப கன்ஃபியூஸ் ஆயிரும். அப்போ குறிப்பிட்ட ஒரு சில தலைவர்களை இன்டெப்த்தாக டீட்டெயிலாக படிச்சுக்கணும். அப்புறம் யாரெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணுறோம்? சமீபத்தில் கரண்ட் அஃபேர்ஸில் வந்த தலைவர்களை செலக்ட் பண்ணுறோம். சார் இப்போ இந்த 3 நபர்களும் கரண்ட் அஃபேர்ஸில் வந்திருக்கிறாங்களா? ஆமாம். காந்தி மியூசியம் குறித்து சமீபத்தில் ஒரு சர்ச்சை எழுந்தது, நியூஸில் பார்த்துருந்தோம். அப்போ காந்தி மியூசியத்துக்கு இடம் கொடுத்தது யார்? NMR Subbaraman. இவரை மதுரை காந்தின்னு சொல்கிறாங்க. இதுதான் நியூஸ். ஆனால் அந்த சுப்பாராமன் பற்றி நம்ம பேக்ரவுண்டில் எல்லா டீட்டெயில்ஸ் படித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா? எஸ். திருத்தணியில் பிரச்சனை வந்தது. அப்போ திருத்தணியில் அந்த நில பிரச்சனை வந்தது இப்போ சமீபத்தில் தான். அப்போது அதுக்கு நாம் என்ன பண்ணிட்டோம்? திருத்தணி பற்றி படிக்கிறப்ப திருத்தணி எப்படி தமிழ்நாட்டோட சேர்ந்தது, அது ஏன் ஆந்திராவுக்கு போகலை? எடுத்துட்டோமா? படிச்சாச்சா வட தமிழகம்னு?
எஸ், அதே மாதிரி தான் தென் தமிழகம் குமரி மாவட்டம் பற்றியும் சமீபத்தில் வந்தது. அப்போ குமரி மாவட்டம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த மூன்று தலைவர்களையும் நம்ம தேர்ந்தெடுத்து படிச்சிருக்கோம். மேலும் இது மாதிரி நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. அத்தனை தலைவர்களையும் நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியாது. அப்படின்றதுனால தான் கரண்ட் அஃபேர்ஸை படிங்க அப்படின்னு சொல்கிறேன். சார், இந்த தலைவர்களை படிக்கிறப்ப இவங்க கான்ட்ரிபியூஷன்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ரெண்டு விதமாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஒன்று லீடர்ஸ், அதுக்கப்புறம் அவங்க கான்ட்ரிபியூஷன்ஸ். இப்போ எடுத்துக்காட்டாக பூதான் மூமெண்ட் அப்படின்றத பற்றி பேசணும் இல்லையா? இந்த பூதான் மூமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணவர் தான் என்எம்ஆர் சுப்பராமன். அப்போ நீங்கள் என்எம்ஆர் சுப்பராமன் பற்றி நோட்ஸ் எடுத்திருப்பீங்க. இந்த பக்கம் பூதான் மூமெண்ட்னு போட்டு அதில் என்எம்ஆர் சுப்பாராமன், கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அப்படின்னு வரிசையாக அடுத்து மற்ற நபர்களையும் நம்ம எடுத்துக்கணும். அப்போ ஒவ்வொரு இயக்கங்கள் சார்ந்தும் அவங்களுடைய பங்களிப்பு சார்ந்தும் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. சரிங்களா? ப்ரிலிம்ஸ் நமக்கு பிரச்சனையே கிடையாது. மெயின்ஸில் நிறையா டேட்டாஸ் நம்ம படிக்க போகிறோம். அதனால மெயின்ஸுக்கு கண்டிப்பாக நம்ம நோட்ஸ், மைண்ட் மேப்லாம் போட்டு நோட்ஸ்லாம் எழுதுனா தான் நமக்கு ரீகேப் பண்ண ஈஸியாக இருக்கும். மீண்டுமாக வேறொரு பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். Wish all the very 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 best. நன்றி.